ஒவ்வொரு வருடமும் நவம்பர் 14ஆம் தேதி உலகம் முழுவதும் உலக சர்க்கரை நோய் தினம் கொண்டாடப்படுகிறது. இது ஒரு நோயை பற்றிய நாள் மட்டுமல்ல, கோடிக்கணக்கான உயிர்களின் கதையாகும். இன்று நம்மை சுற்றி இருக்கும் சர்க்கரை நோயின் நிலை, காரணம், தீர்வு இதை பற்றி முதலில் தெரிந்து கொள்வோம். ஏனெனில் இந்த நோய் வயதையும் வருமானத்தையும் இடத்தையும் பார்க்காது. மக்களிடம் பணம் பாரபட்சம் என எதையும் பார்ப்பதில்லை. உலக சுகாதார நிறுவனத்தின் தரவுகளின்படி 2022ஆம் ஆண்டில் உலகம் முழுவதும் 18 வயதுக்கு மேற்பட்டவர்களில் சுமார் 14% பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 1990இல் இது 7% மட்டுமே இருந்தது. இன்றைய நிலைமையில் உலகளவில் சுமார் 830 மில்லியன் பேர் சர்க்கரை நோயுடன் வாழ்கின்றனர். சர்வதேச சர்க்கரை நோய் கூட்டமைப்பு தரவின்படி 20 முதல் 79 வயதுக்குட்பட்ட மக்களில் 9இல் ஒருவர், அதாவது 11.1% பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் 40% மேற்பட்டவர்கள் தாங்கள் நோயுடன் இருப்பதையே அறியாமல் வாழ்கிறார்கள். 2021ஆம் ஆண்டில் நீரிழிவு 1.6 மில்லியன் இறப்புகளுக்கு நேரடி காரணமாக இருந்தது. இது சிறுநீரக நோய் மற்றும் இருதய நோய்களால் ஏற்படும் இறப்புகளுக்கும் பங்களிக்கிறது. இந்தியாவில் நிலைமை இன்னும் கடுமையாக உள்ளது. WHO கணக்குப்படி 20 முதல் 70 வயது மக்களில் சுமார் 8.7% பேர் சர்க்கரை நோயுடன் இருக்கின்றனர். நகரமயமாதல், உடற்பயிற்சி குறைவு, மன அழுத்தம் இவை அனைத்தும் இதற்கு காரணம். இது ஒரு மூத்தோர் நோய் அல்ல. குழந்தைகள், இளைஞர்கள், நடுத்தர வயதினர் என அனைவரையும் பாதிக்கக்கூடியது. 2021ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி 176.6 மில்லியன் கிராமப்புறவாசிகளை விட 360 மில்லியன் நகரவாசிகளே இந்த நோயால் பாதிக்கப்பட்டனர். நகர்ப்புறங்களில் நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை 2045ஆம் ஆண்டுக்குள் கிட்டத்தட்ட 600 மில்லியனாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சர்க்கரை நோய் குணப்படுத்த முடியாதது என்றல்ல, ஆனால் சிகிச்சை இல்லாமல் இருந்தால் உயிருக்கு ஆபத்து. 2021இல் சர்க்கரை நோயால் நேரடியாக 1.6 மில்லியன் பேர் உயிரிழந்தனர். அதில் பாதிக்கும் மேலானோர் 70 வயதிற்கும் குறைவானவர்கள். இது இதய நோய்கள், பக்கவாதம், சிறுநீரக செயலிழப்பு, கண் பார்வை இழப்பு, கால்கள் அகற்ற வேண்டிய நிலை போன்ற கடுமையான விளைவுகளுக்கு வழிவகுக்கிறது. இது உடல்நல பிரச்சனை மட்டுமல்ல, மன அழுத்தம், வேலையிடங்களில் பாகுபாடு, மருந்து செலவுகள், சமூக சிக்கல்கள் ஆகியவற்றையும் உருவாக்குகிறது. இந்த ஆண்டு உலக சர்க்கரை நோய் தினத்தின் கருப்பொருள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் சர்க்கரை நோய், diabetes across life stages, அதாவது சிறு வயது முதல் முதுமை வரை நோய் தடுப்பு பரிசோதனை, சிகிச்சை ஆகியவை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதே முக்கிய செய்தி.
சர்க்கரை நோய் வாழ்க்கையின் எந்த வயதிலும் தோன்றலாம். தடுப்பு, பரிசோதனை, பராமரிப்பு அனைத்தும் ஒன்றோடொன்று இணைந்திருக்க வேண்டும். நோயாளியின் சுய பராமரிப்பை ஊக்குவிப்பது மிக முக்கியம். இப்போது உங்களுக்குள் ஒரு கேள்வி எழலாம். நான் என்ன செய்தால் இதிலிருந்து தப்பிக்க முடியும்? தினமும் குறைந்தது 30 நிமிடம் உடற்பயிற்சி செய்யுங்கள். சத்தான உணவு, அதிக காய்கறி, குறைந்த சர்க்கரை, குறைந்த எண்ணெய், புகை, மதுபானத்தை தவிர்க்கவும். அடிக்கடி இரத்த சர்க்கரை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். நோய் இருந்தால் மருத்துவரின் வழிகாட்டுதலின்படி மருந்து எடுத்துக் கொள்ளுங்கள். கண் மற்றும் சிறுநீரக பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். வேலையிடங்களில் சர்க்கரை நோய்களுக்கான ஆதரவு சூழல் தேவை. தளர்வான இடைவேளைகள், ஆரோக்கிய உணவு வசதிகள், பாகுபாடற்ற மனப்போக்கு, குறிப்பாக சுத்தமான கழிப்பறை வசதி இருக்க வேண்டும். உலக சர்க்கரை நோய் தினம் என்பது விழிப்புணர்வுக்கான ஒரு வாய்ப்பு. சர்க்கரை நோயுடன் வாழ்வது ஒரு போராட்டம் அல்ல, அது ஒரு நிர்வாகம், ஒரு பயணம். இன்று நீங்களே செய்யக்கூடிய 3 சிறிய முயற்சிகள். இந்த வீடியோவை பகிர்ந்து மற்றவரிடமும் விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். ஒரு சிறிய மாற்றம் செய்யுங்கள். தினசரி நடைப்பயணம், சத்தான உணவு, கால அளவில் ஒரு இரத்த சர்க்கரை பரிசோதனை. உங்களை சுற்றி இருப்பவர்களுடனும் இந்த தகவலை பகிருங்கள். நாம் அனைவரும் இணைந்தால் இந்த நோயை கட்டுப்படுத்த முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும். விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அனைத்து வகையான நீரிழிவு நோய்களுக்கும் ஆரம்ப கால நோயறிதல் மற்றும் சரியான பராமரிப்பு தனிநபர்களுக்கு சிக்கல்களை தவிர்க்க அல்லது தாமதப்படுத்த உதவும். இது உலக சர்க்கரை நோய் தினம். நம்மால் முடியும்.